ஸ்ரீ குருபியோ நமஹ. சந்தியாவந்தனம். சந்தியாவந்தனத்தை யதோக்தமாக செய்து வந்தால் நமது கர்மாவை கழித்து கொண்டே அகால மரண தோஷத்தை கூட தள்ளி வைக்கும் சக்தி திரிகால சந்தியாவந்தனத்துக்கு உண்டு. ஆம் நண்பர்களே, சந்தியாவந்தனத்தை யதோக்தமாக செய்து வந்தால் நமது கர்மாவை கழித்து கொண்டே அகால மரண தோஷத்தை கூட தள்ளி வைக்கும் சக்தியானது திரிகால சந்தியாவந்தனத்துக்கு உண்டு. இதுதான் நம்ம முன்னோர்கள் நமக்கு காட்டிய பாதை. எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்திர சோமம் பிபது க்ஷேமோ அஸ்து நஹ. வேதவாக்கியம். நாராயண.